அன்பிற்கினிய KadavulArulTV நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு தமிழ் சித்திரை மாதம் விஸ்வாவசு புத்தாண்டு பிறக்கின்ற பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு அப்படிங்கிற அந்த வருடமானது முப்பத்தி ஒம்போதாவது வருடமாக வருகின்றது. பங்குனி மாதம் முப்பதாம் தேதி நடு இரவுக்கு பிறகு அதிகாலை, அதாவது சித்திரை மாதம் பிறக்கின்ற வேளையில் மணி இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் திங்கட்கிழமை பிறக்கின்றது. சுவாதி நட்சத்திரம், பிரதமை திதி. அதே நேரத்தில் வஜ்ரம் யோகத்திலும் கௌலவம் கரணத்திலும் இந்த புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு பிறக்கின்றது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கின்ற காரணத்தினால் இந்த வருடம் பல வகைகளில் பிரம்மாண்டங்களை சந்திக்கப் போகின்றது. எல்லா விஷயத்திலும் ஒரு அகலம், எல்லா விஷயத்திலும் ஒரு விரிவு பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். பிரம்மாண்டமான விஷயங்களை இந்த ஆண்டு மக்கள் எல்லோரும் சந்திக்கப் போகிறார்கள். உலக நாடுகள் எல்லாம் சந்திக்கப் போகின்றது. அது மழையாக இருந்தாலும் சரி, இல்லை பூமி அதிர்வுகளாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, விபத்துக்களாக இருந்தாலும் சரி, இயற்கை சீற்றங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே பிரம்மாண்டத்தை பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்குதில்லை, அதனால் அப்படி தான் இருக்கும். இந்த ஆண்டு விசுவாவசு ஆண்டு மகர லக்னத்தில் பிறக்கிறது. சனி பகவான் இரண்டாவது வீட்டில் நேத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாவது வீடு, அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மூன்றாவது வீட்டிலும் இருந்து பலாபலன்களை தரப்போகிறார். அதே மாதிரி குரு பகவானை பார்த்தா மகர லக்னத்துக்கு ஆறாவது வீட்டில் ருணருத்ர ரோகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் மே மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஏப்ரல் மாதம் அந்த சித்திரை மாதம் பிறக்கின்ற வேளையில் நாலாவது வீட்டில் தான் குரு பகவான் இருக்க போகிறார்.
அதே மாதிரி மகர லக்னத்திற்கு மூன்றாவது வீட்டில் ராகு பகவானும் மே மாதத்திற்கு பிறகு இரண்டாவது வீட்டிற்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு பகவான் வரப்போகிறார். அதே போல மகர லக்னத்திற்கு ஒன்பதாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் மே மாதத்திற்கு பிறகு எட்டாவது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆகவே இந்த அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை உலக நாடுகளுக்கும் குறிப்பாக இந்தியா மற்றும் பன்னெண்டு ராசிகளுக்கும் தரப்போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். இந்த விசுவாவசு வருஷத்தில் ஆதாயம்னு பார்த்தீங்கன்னா அது அறுபத்தஞ்சு பங்கும், விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது பங்கும் இருக்க போகிறது. இது மொத்தத்தில் இந்த நாட்டு சுபிட்சமாக இருக்கின்ற அல்லது கடந்த முறை இருந்ததை விட நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றமான அமைப்பில் தான் இருக்குது. ஆகவே இந்த வருடம் உலக நாடுகளும் குறிப்பாக இந்தியாவும் நல்ல முன்னேற்றம் காணும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா நீதித்துறை, பங்குச்சந்தை, கலைத்துறை போன்ற விஷயங்கள் வெகுவாக மேன்மை பெறும், வளர்ச்சி பெறும், முன்னேற்றம் பெறும். புதிய புதிய விஷயங்களை அவர்கள் இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறார்கள். இந்த வருஷத்து ராஜான்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். நவக்கிரகத்துக்கும் ராஜா சூரியன் தான், இந்த வருஷத்துக்கும் ராஜா சூரியனாக தான் இருக்க போகிறது. அது மாத்திரம் இல்லாமல் சூரியன் இந்த வருஷம் நாலு முக்கியமான துறைகளை தன்னுடைய ஆளுமையில் வைத்துக் கொள்ளப் போகிறார். ஆகவே இந்த வருடம் சட்டமும் நீதித்துறையும் நம்ம நாட்டை மிக மிக வலிமையாக ஆயப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீதித்துறை தன்னுடைய உண்மையான சுயரூபத்தை காட்டப்போகிறது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சட்டத்திற்கு எதிரானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உடனுக்குடன் தண்டிக்கப்படுவார்கள் அல்லது அவர்கள் இனம் காட்டப்படுவார்கள். குறிப்பாக ராஜாவா இருக்கிற அந்த சூரியன் மிக முக்கியமாக, அதாவது தலைமை பொறுப்புக்கு எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருப்பார். குறிப்பாக இந்தியாவில் மிகப்பெரிய முன்னேற்றமும் மாற்றமும் உலக அரங்கில் இந்தியாவின் முக்கியத்துவம் வெகுவாக பேசப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
வட மாநிலங்களில் கொஞ்சம் பொதுவாக வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தெற்கு பகுதியில் மிதமான மழை இருந்தாலும் சில பகுதிகளில் இயற்கையின் சீற்றத்தை காண முடியும். எவ்வளவு விஞ்ஞான முன்னேற்றங்கள் இருந்தாலும் அந்த இயற்கையின் சீற்றத்தை எதிர்கொள்வது என்பது மிக மிக சிரமமானது என்பதை மீண்டும் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை இருக்கும். புதிய புதிய வேகமான ரயில் போக்குவரத்துகள், விமான போக்குவரத்துகள் இதெல்லாம் அறிமுகப்படுத்தப்படும். ஆனாலும் மிகப்பெரிய இரண்டு விபத்துக்களை இந்த காலகட்டத்தில் சந்திக்க போகிறோம். இந்த நேரத்தில் விஸ்வாவசு வருஷத்தில் மகர லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லப்படுகின்ற சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆரோக்கிய குறைபாடுகளை தரத்தான் போகிறார். மக்கள் நிம்மதியாக, சுகமாக, சந்தோஷமாக வாழ்வதில் ஒரு தயக்கம் இருக்கும், ஒரு தடை இருக்கும். கொரோனாவுக்கு கசின் பிரதர் போல புதிய ஒரு தொற்று இந்த வருடமும் மக்களை பீதியடைய செய்ய போகிறது. ஆனால் என்ன, டாக்டர்கள் கொரோனாவையே சந்தித்தவர்கள் இந்த தொற்றை இடதுகையால் வெளியேற்றி விடுவார்கள். பெரிய பாதிப்பெல்லாம் இல்லைன்னாலும் மக்கள் பதற்றம் அடைகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்க போகிறோம். இந்த விஸ்வாவசு வருஷத்தில் உற்பத்தி அதிகமாக இருந்தாலும் மக்கள் விலைவாசி உயர்வால் சற்று சலனம் அடைகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். பொதுவாக இந்த நேரத்தில் வளர்ச்சி என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தாலும் தனிநபர் வருமானம் என்பது மிக அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். சரி, தனிநபர் வருமானம் அதிகமாகிடுச்சேன்னு சந்தோஷப்பட முடியும்னா அதுவும் முடியாது. ஏன்னா விலைவாசிக்கு தான் அது போய் சேரும். மக்களுக்கு அந்த அதிகப்படியான வருமானம் என்பது எந்த வகையிலும் சேமிப்பாக மாறாது. வரியாகவோ அல்லது விலைவாசி உயர்வாகவோ அது கபலீகரம் செய்யப்படும். ஆகவே இந்த வருடமும் மக்கள் பணத்தை துரத்துகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கலாம்.
பொதுவாக அந்த விஸ்வாவசு வருஷத்தில் சூரிய பகவான் ராஜாவாகவும் மந்திரியாக சந்திரனும் இருக்க போகிறார்கள். குறிப்பாக நாலு பதவிகளை சூரியனே பார்க்க போகிறார். குரு பகவான் சேனாதிபதியாக, அதாவது சஸ்யாதிபதியாக குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினால், அதாவது மக்களுக்கான ஒரு கிரகமாக இருக்கின்ற காரணத்தினால் நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் வெகுவாக காப்பாற்றப்படும். நீதிமன்றங்கள் சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்ளும். தப்பு செய்யறதுக்கு மக்களும் பயப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஜெர்மன் நாட்டுக்கும் இந்தியாவுக்குமான நெருக்கம் அதிகரிக்கும். இந்தியர்கள் பலர் ஜெர்மன் நாட்டிற்கு வேலைக்காக செல்லப்படுவார்கள். அதே நேரத்தில் ஜெர்மன் நாடும் பல தங்களுடைய நிறுவனங்களை பல விதங்களில் இந்தியாவில் நிறுவுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். இந்தியா மற்றும் ஜெர்மன் இருவருக்குமான புரிதல் மிக சிறப்பாக இருக்கும். ஒருவருக்கொருவர் தங்களுடைய வர்த்தகங்களை மேம்படுத்தி கொள்ளுகின்ற முயற்சியாக இது இருக்கும். இந்த விசுவாவசு ஆண்டில் இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் தெரிகின்ற வகையில் இருக்கும். முதல் சந்திர கிரகணம் என்பது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும், இரண்டாவது சந்திர கிரகணம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வர இருக்கின்றது. இந்த இரண்டு சந்திர கிரகணங்களும் இந்தியாவில் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். பொதுவாக இந்த விஸ்வாவசு ஆண்டில் மத்திய மாநில அரசு புதிய வரி சலுகைகளை மக்களுக்காக தரும். இந்த காலகட்டத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பாதிப்படையும். பொதுவாக பெண்கள் மேன்மை பெறுகின்ற ஒரு ஆண்டாக விஸ்வாவசு ஆண்டு இருக்கும். சில புதிய விளையாட்டுகளில் இந்தியா சாதனை புரிகின்ற தன்மையை பார்க்கலாம். உலக நாடுகளில் முதன்மை பெறுகின்ற தன்மையும் இருக்கும். மழை, ஏராளமான மழை இருக்கும். கடந்த ஆண்டை விட இரண்டு மடங்கு அதிகமாக மழை பெய்கின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அதிகப்படியான மழை பெய்தாலும் அதில் பாதிக்கு மேல் சமுத்திரத்தில் கலக்கின்ற காரணத்தினால் மக்கள் அதன் மூலமாக பயனடைவது என்பது குறைவாகத்தான் இருக்கும். மது போதை வஸ்துக்கள் பெரிய அளவில் பிரச்சனை தருகின்ற ஆண்டாக இருக்கும். ஒரு பக்கம் வெள்ளம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் குடிநீர் பிரச்சனை இருக்கின்ற தன்மையும் பார்க்கலாம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி புதிய விஷக்கிருமி ஒன்று உருவாகி அது மக்களை பீதியடையச் செய்யும். அரசியல் பெரும் தலைகள் சிலர் வம்பு வழக்குகளில் சிக்கி சில நாட்கள் பத்திரிகைகளின் தலைப்புச் செய்தியாக ஆவார்கள். யாருமே எதிர்பாராத வகையில் அரசியல் எதிரிகள் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு கட்சிகள் ஒன்றோடொன்று உறவாடுகின்ற தன்மையை பார்க்கலாம். அரசியல் குழப்பம் என்பது இந்தியா முழுவதும் இருக்கும். அங்கங்கே சில சிக்கல்களை தந்தாலும் ஒரு மாற்றத்திற்கான அறிகுறி தென்படுகின்ற வகையில் இருக்கும். வாக்கியப்படி பார்த்தோமேயானால் இந்த விசுவாவசு ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றது. வருகின்ற மே மாதம் குரு ராகு கேது பெயர்ச்சியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் தேதி மார்ச் மாதம் சனி பெயர்ச்சியும் நடைபெற இருக்கின்றது. திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே பெயர்ச்சியாகி மீனராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆகவே இந்த அமைப்புகள் எப்படி பன்னெண்டு ராசிகளுக்கும் பலன் தரப்போகிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இயற்கையின் சீற்றத்தினால் ஜப்பான், சீனா, தென் அமெரிக்கா, ஏற்கனவே மியான்மார் பாதிக்கப்பட்டதை போல இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படும். அது வெள்ளமாக இருக்கலாம், விபத்தாக இருக்கலாம், பூமி நடுக்கமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று மனித சக்தியை மீறிய இயற்கையின் சீற்றத்தை சில நாடுகள் சந்திக்கப் போகின்றது. பொதுவாக இந்தியாவுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள் இல்லைன்னாலும் இந்தியாவின் வட மாநிலங்களில் சில வெள்ளப்பெருக்குகளையும் சில வருத்தப்பட வேண்டிய விபத்துக்களையும் பார்ப்போம். ஆகவே இயற்கை சீற்றத்தினால் சில மனித உயிர்களை பலி கொடுக்க வேண்டிய ஆண்டாகவும் இது அமையும். பொதுவாக நம்ம பார்த்தோன்னா இது ஆதாயம் அதிகமாக இருக்கிற ஒரு ஆண்டாக இருந்தாலும் மக்களிடம் பணம் கையில் அதிகமாக புரண்டாலும் சேமிப்பு என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். அதனால் அரசாங்கம் பெரிய அளவில் பயன்பட்டாலும் மக்களுக்கான பயன்பாடு என்பது ஓரளவிற்கு முன்னேற்றத்தை தரும். சரி, பன்னெண்டு ராசிக்கும் பலாபலன்களை பார்க்கலாம். அன்பிற்கினிய கும்பராசி அன்பர்களே, விசுவாவசு தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கும்பராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
கும்பராசியை பொறுத்தவரை கும்பத்தில் இருந்த சனி மீனத்திலும், மீனத்தில் இருந்த ராகு கும்பத்திலுமாக மாறி மாறி பலன்களை தரப்போகிறார்கள். அதே நேரத்தில் குரு பகவான் ஐந்தாவது வீட்டிலும் களத்தரஸ்தானத்தில் கேதுவும் இருந்து பலாபலன்களை தரப்போகிறார். கும்பராசியை பொறுத்தவரை ஆதாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு பங்கு ஆதாயமும் பதினாலு பங்கு விரயமும் இருக்கக்கூடிய காலகட்டம். கொஞ்சம் செலவு அதிகம்தான். பொதுவாகவே கும்பராசி அன்பர்களுக்கு எப்போவுமே செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க ஆடம்பர பிரியர்கள். கும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த மூன்று நட்சத்திரங்களோட பலன்களை பார்க்கணுன்னா அவிட்டத்துக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. முதல் நாலு மாதம் அற்புதமாக இருக்கும் அவிட்டத்துக்கு, அஞ்சு பங்கு. அடுத்த நாலு மாதம் ரொம்ப ரொம்ப பிரச்சனையை தருகின்ற மாதமாக இருக்கும். பணம் ரொம்ப கையில் இல்லாத ஒரு சூழ்நிலை. கடைசி நாலு மாதம் சராசரியாக பரவாயில்ல, பெட்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சதயம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சதயம் நட்சத்திரத்துக்கு முதல் நாலு மாதம் ரொம்ப மோசமாக இருக்கும். நடுவில் நாலு மாதங்கள் பரவாயில்ல, ஐயோ அப்பா கஷ்டத்துலேருந்து நம்ம மீண்டு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு ரிலீஃப் கிடைச்சாலும் கடைசி நாலு மாதம் திரும்பவும் அந்த முதல் நாலு மாதம் இருந்ததை போல் சோதனைகள் அதிகரிக்கும். பணத்தை துரத்துற மாதிரி இருக்கும். கடங்காரன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிற அவமானத்தை பெறுகின்ற வகையில் இருக்கும். கடன் இல்லைனாலும் ஏதோ ஒரு செலவுக்காக பணத்தை துரத்துகின்ற ஒரு தன்மை தான் இருக்கும். ஆகவே கும்ப ராசியை பொறுத்தவரை செலவுகளை அதிகரிக்கின்ற ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். ஜென்ம ராசியில் தீய கிரகங்கள் இருந்தாலே அது சார்ந்த நோய்களை தரக்கூடியது, அது சார்ந்த உடல் அசௌகரியத்தை தரும். அப்போ ராகு இருக்கார்னா அந்த இடத்துல ஏதாவது எதிர்பாராத அடிபடுறது, காலில் அடிபடுறது, அல்லது விஷம் சார்ந்த ஏதாவது ஒரு எதையாவது சாப்பிட்டு அலர்ஜி ஏற்படுறது, தோல் சரும நோய் ஏற்படுறது போன்ற விஷயங்களை தருவார். ஆனால் அதே நேரத்தில் லக்னத்தில் ஜென்மத்தில் ராசி இருக்கும்போது பணத்தையும் அள்ளி தருவார். பணம், ஏகாப்பட்ட பணம் கைக்கு வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் அதையும் தாண்டி நம்ம செலவு பண்ண போகிறோம், அது வேற விஷயம். பட் இருந்தாலும் பணம் அதிகமாக கையில் புரளுகின்ற ஒரு தன்மையை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். விதிகளை மீறிய மதி அப்படின்னு சொல்லுவாங்களே, விதிகளை எதிர்கொள்கின்ற மதி, விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில புத்திசாலித்தனமான முயற்சிகளை ராகு பகவான் கும்பராசியில் ஏற்படுத்துவார். எளிமையாக வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் பணம் தனியாக செலவழிக்கும் போது அந்த மாதிரி தான் தோணும். அதே நேரத்தில் ஏழில் கேது இருக்கிறதுனால திருமண வயதில் இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் திருமணம் தாமதமாகின்ற காலகட்டமாக இருக்கும். அல்லது திருமணம் ஏதாவது ஒரு தடைப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பொதுவாக கேது பகவான் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசி அந்த பாவகத்துக்குரிய காரகத்தை தாமதப்படுத்துவார். அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்களில் கும்பராசி அன்பர்களுக்கு சில தடைகள், ஸ்பீட் பிரேக்கர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குரு ஐந்தாவது வீட்டில் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்தாவது இடத்துல குரு பகவான் மனசு சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியவராக இருப்பார். வேலை செய்கிற இடத்துல ஒரு தலைமை பொறுப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அல்லது நண்பர்கள்ட்ட போனாலும் உங்கள் ஆலோசனையை கேட்கின்ற அளவுக்கு உங்களுடைய ஆளுமை பயன்படுத்தப்படும். அதிக செலவு செய்கின்ற காலமாகவும் இருக்கும். பணம் தருவார் குரு பகவான், அதே நேரத்தில் செலவாகும். காதல் போன்ற பிரச்சனைகள் திருமணத்தை நோக்கி நகருகின்ற ஒரு காலத்தை பார்க்கலாம். பொதுவாக தாத்தாவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம். சனீஸ்வர பகவானை பொறுத்தவரை இரண்டாவது வீட்டில் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால பணத்தை அள்ளி கொடுப்பார். அதே நேரத்தில் முகம் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனையை, ஆரோக்கிய குறைபாடுகளை, சிகிச்சைக்கான செலவுகளை ஏற்படுத்துவார். குறிப்பாக சொல்லணும்னா நேத்திரஸ்தானம், அங்கே சனி பகவான் குடிகொண்டு இருக்கிறதுனால கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய வகையில் இருந்தாலும் அது ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சையோ அல்லது ஏதோ ஒரு சிகிச்சை செய்து அதன் மூலமாக கண் பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். சில பேர் கண்ணாடி போடுறது கூட நடக்கும்.
ரெண்டாவது வீடு வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால அதிக பிரசங்கித்தனமாக சில முயற்சிகளை செஞ்சு அதனால் சில பாடங்களை கற்றுக்கொள்ளுகின்ற ஒரு தன்மை இருக்கும். அப்பா வழி சொத்து இருக்குது, நம்ம கவலைப்பட வேண்டாம்னு சொல்கிறவங்களுக்கு அந்த சொத்தை அழிக்கின்ற காலமாக இருக்கும். சில சமயங்களில் வெறுப்பு, சொன்ன சொல் தவறுதல் போன்ற விஷயங்கள் அந்த சனி பகவானோட ரெண்டாவது வீட்டு சஞ்சாரத்தினால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குரு பகவானுடைய ஒன்பது பதினொன்று ஒன்று ஆகிய இடங்களை பார்க்கின்ற காரணத்தினால் பணம் நன்றாக வருமானமாக வருகின்ற ஒரு சூழ்நிலை பார்க்கலாம். தொழில் செய்கிறவர்கள், வியாபாரம் செய்கிறவர்களுக்கு நல்ல பண வருமானம் இருக்கும். ஒன்பதாவது வீட்டை பார்க்கறதுனால பாக்கியஸ்தானம், ஏதோ ஒரு வழியில் நம்ம பூர்ண ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் நம்மளை பல சமயங்களில் காப்பாற்றிடும். பதினோராவது இடத்தை குரு பார்க்கறதுனால லாபஸ்தானம்னு சொல்லப்படுகின்ற இடம், லாபம் நமக்கு நன்மைகளை தரும். அதே நேரத்தில் ஜென்ம ராசியே குரு பகவான் பார்க்கறதுனால எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சாமர்த்தியமும் புத்திசாலித்தனமும் இருக்கும். அதே நேரத்தில் சனியோட பார்வை நாலு எட்டு பதினொன்றில் வேறதுனால அதுவும் கொஞ்சம் நல்ல வீடு தான். வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும்போது வீடு வாங்கிறது அல்லது வீடு மாற்றுறது போன்ற காலகட்டத்தில் கொஞ்சம் பத்திரங்களை சரி பார்க்கணும். நல்லபடியாக இருக்கா, வில்லுங்க ஏதான இருக்கா அப்படின்னு சரி பார்த்து வாங்க வேண்டியது மிக மிக அவசியம். அதே நேரத்தில் எட்டாவது வீட்டில் சனி பார்வை விழுறதுனால கொஞ்சம் நம்மளுடைய கௌரவத்திற்கு அந்தஸ்திற்கு ஏதாவது பாதகம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கும். ஏற்கனவே பார்த்தோம், நம்முடைய லாபம் பல வகைகளில் விரயமாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கவனமாக ஒரு தேவையா அப்படின்னு அறிந்து செலவு செய்ய வேண்டும். மொத்தத்தில் கும்பராசியை பொறுத்தவரை பணம் கையிலேருந்து கரையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கவனமாக அவசியமா இல்லையா என்று பார்த்து செலவு செய்ய வேண்டும். மற்றபடி உடல் உபாதைகள், முகம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால அப்பப்போ உடனடியாக மருத்துவரை கண்டு அதற்கு சிகிச்சை செய்ய வேண்டியது அவசியம். இந்த விசுவாவசு காலத்தில் கும்பராசியை பொறுத்தவரை இரண்டரை வருடங்கள் இன்னும் சனி ஏழரை சனி பாக்கி இருக்கிறதுனால கொஞ்சம் சோதனைகள் இருந்தாலும் அதிலிருந்து வெகுவாக எளிதாக வெளியே வந்து விடுவார்கள். காரணம், சனி பகவானுடைய சொந்த வீடு கும்பராசி, பிரச்சனைகளை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். ஆகவே அவர்களுக்கு இந்த விசுவாவசு மிகச்சிறந்த பலன்களை தரும் என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.